வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரொஷான் ரணசிங்கவின் மனைவி தினுஷா ரணசிங்கவிடம் வலான ஊழல் ஒழிப்பு பிரிவு நேற்றைய தினம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. போலியாக பதிவு செய்யப்பட்ட பாரவூர்தி ஒன்றை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா அளித்த வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இதற்கமைய தினுஷா ரணசிங்கவிடம் இன்று சுமார் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக வலான ஊழல் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே போலியாக பதிவு செய்யப்பட்டு பாரபூர்த்தியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வலான ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. இதன்படி கடந்த வாரம் இருபத்தி ஐந்து ரூபாவிற்கும் குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்போது நாற்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என விற்பனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்காவினால் புதிதாக விதிக்கப்பட்ட வரி முறைமை தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த வரி விதிப்பின் போது நாடு என்ற வகையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்தும் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விடயத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியமான நிவாரணங்கள் குறித்து இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாடல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். இம்முறை தபால் மூல வாக்களிப்பதற்காக ஏழு லட்சம் தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏழாம் திகதி விநியோகிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் இடம்பெற உள்ளதுடன் குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தினங்களில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கோடீஸ்வர வர்த்தகரான எலான் மஸ்கிற்கும் எதிராக அமெரிக்காவில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த இரண்டாம் தேதி இலங்கை உட்பட பல்வேறு நாடுகள் மீது மேலதிக வரிகளை விதித்தார். அமெரிக்கா மீது ஏனைய நாடுகள் அதிக வரிகளை விதிப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு உலக நாடுகள் பலவும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. உலகெங்கிலும் பங்குச் சந்தையும் ட்ரம்ப் அறிவிப்பால் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இருவருக்கும் எதிராக அமெரிக்கா முழுவதும் பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஹேண்ட்ஸ்டாஃப் என்ற எதிர்ப்பு பேரணி அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த பேரணியில் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்களும் உள்ளூர் ஆதரவாளர்களும் பங்கேற்றுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் அரசுமுறை விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதியை வழிபட உள்ளார். ஸ்ரீ மகாபோதி சத்துவர் வழிபாட்டுக்கு பிறகு இந்திய அரசாங்கத்தின் நிறுவப்பட்ட மகாவ அனுராதபுரம் தொலைபேசி சமிஞ்ஞை அமைப்பை இந்திய பிரதமர் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதுப்பிக்கப்பட்ட மகாவ ஓமந்தா ரயில் பாதையும் இன்று காலை திறக்கப்பட உள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அனுராதபுர விஜயத்தை முன்னிட்டு இன்று அனுராதபுரம் நகரில் விசேட போக்குவரத்து திட்டம் அமலில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் நிலப்பரப்பை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ள விடயம் இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போது முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இலங்கையின் நிலப்பரப்பு மாத்திரமல்ல, கடல் பரப்பையும் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாது என்ற அடிப்படையில் இருதரப்பு பேச்சுக்கள் இடம்பெற்றிருப்பதாக இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையானது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் புதியதொரு அத்தியாயத்தின் தொடக்கத்தை காண்பிக்கிறது. நீண்ட காலமாக உள்நாட்டு அரசியல் நோக்கங்களுக்காக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் ஓர் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இந்நிலையில் நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு அத்தகைய அனாவசியமான அச்சங்கள் களையப்பட வேண்டும் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களான மறைந்த ராஜ வரோதயம் சம்பந்தன், மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் அவரை சந்தித்த வடக்கு கிழக்கு தமிழ் தலைவர்களுக்கு அறிவுரையொன்றையும் வழங்கியுள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் நடைபெற்றுள்ளது. அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது குறித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை செயற்படுத்துவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி திட்டம் அடுத்த வாரம் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து அரசு நிறுவனங்களின் பிரதானிகள் மற்றும் கூட்டு தாபனங்களின் தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்படவுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்திற்காக குறித்த அரசு அதிகாரிகள் அடுத்த வாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை இந்திய பிரதமர் சந்திக்க கூடாது என வலியுறுத்தி தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராசா ஜீவராசா நேற்றைய தினம் கிளிநொச்சி பேருந்து நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார். வீதியால் சென்ற மக்களுக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கியிருந்தார்.
இலங்கை திருநாட்டுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை நேற்று வருகை தந்து இன்று எமது தமிழ் பிரதிநிதிகளாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் சுமந்திரன், சி வி கே சிவஞானம் போன்றவர்களை சந்திக்கிறார்கள். உண்மையாகவே எமது வடக்கு கிழக்கில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். உண்மையாகவே சிவஞானம் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் தலைவர் தெருவிலே ஒரு கட்சியை மோசமான நிலையில் கொண்டு போய்விட்டு மக்களின் எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லாமல் தலைவர் என்று பதவி ஏற்கப்பட்டவர். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் என்பவர் தலைவர் தெருவிலே தோற்றுவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டு பத்தொன்பது பேரால் செயலாளர் என்று கங்கணம் கட்டி இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கதைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரப்போறது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்ட இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை இன்று மோடி ஐயா அவர்கள் இதை உண்மையாகவே இந்த எமது நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இலங்கையிலே வடக்கு கிழக்கையும் பிரிப்பதற்காக ஒரு நீதிமன்றம் சென்ற ஒரு ஜனாதிபதி இன்று ஜனாதிபதியாக வந்திருப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. அந்த ஜனாதிபதியும் இந்த மோடி ஐயாவும் கதைத்து எமக்கு ஒரு மாகாண சபை தேர்தல்கள் வைக்கப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடும் அத்தனை வேட்பாளரையும் வடக்கு கிழக்கிலே சந்தித்து உங்களுக்கு
உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் தொடர்பாக அஞ்சல் மூல வாக்களிப்பு அத்தாட்சிப்படுத்தும் போலீஸ் மற்றும் முப்படையினருக்கான செயலமர்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான எஸ் முரளிதரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெற்றுள்ளது.
අලුතෙන්ම මේ ජාතික නිලධාරීන්ගේ රාජකාරිය කරන නිලධාරීන් කවුරු හරි ඉන්නවා.
மட்டக்களப்பிற்கு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனிதருவன் கொடிதுவக்கு நேற்றைய தினம் மட்டக்களப்பு விமான நிலையம் மற்றும் புகையிரத நிலையத்திற்கு விஜயம் மேற்கொண்டு மட்டக்களப்பு நகரில் இருந்து புதூர் பகுதியை இணைக்கும் வீதியை விமானப்படைக்கான காணியின் ஊடாக புதிய வீதியை புனரமைப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். மட்டக்களப்பு விமான நிலையத்திற்கு நேற்று காலை ஒன்பது மணிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடிதுவக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
அவர்கள் வருகை தந்திருந்தார். இன்று இருக்கின்ற சர்வதேச விமான நிலையம் மட்டக்களப்பு விமான நிலையத்தின் குறைபாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டு அதை நிவர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துக் கொண்டோம். அடுத்ததாக இந்த எங்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டிய பாதை தொடர்பான விடயத்தையும் களத்தில் சென்று பார்வையிட்டதுடன் அந்த பாதை விடுவிப்புக்கு தேவையான நிலத்தினை அந்த பிரதேச மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான.
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகமும் தமிழினிய கல்விக் கழகமும் இணைந்து நடத்திய வடமாகாணத்தின் எட்டாவது பட்டமளிப்பு விழா யாழ் சாவகச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐங்கரன் மணிமண்டபத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தமிழினிய கல்விக் கழக வடமாகாண இணைப்பாளரும் முதன்மை விரிவுரையாளருமான ரஜினிகாந்தன் தலைமையில் இடம்பெற்ற பட்டமளிப்பு விழாவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் கலாநிதி மயில்வாகனம் ரகுநாதன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கி வைத்துள்ளார்.
பாட அலகுகளை கொண்டதாக இந்த கற்க நெறி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக மொழிபெயர்ப்பியல், ஊடகவியல், இலக்கிய திறனாய்வு என்று சொல்லி அந்த இலக்கிய அலகுகள் அங்கே காணப்படுகின்றன. இவ்வாறு வடிவமைக்கப்பட்ட அந்த அலகுகள் எங்களுடைய மாணவர்களுக்கு பட்டத்தை மட்டுமன்றி அவர்களுடைய எதிர்காலத்திலே தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியதான.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சாவகச்சேரி தொகுதி வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் சாவகச்சேரி கலை கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. சாவகச்சேரி நகர சபையின் முன்னாள் உறுப்பினர் விஜேந்திரன் தலைமையில் இடம்பெற்ற மேற்படி நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன், ஓய்வு நிலை அதிபர் அருந்தவபாலன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முக்கியஸ்தர்கள் மற்றும் சாவகச்சேரி நகர சபை மற்றும் பிரதேச சபை வட்டாரங்களில் போட்டியிடுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் சில அமைப்புகளுடன் இணைந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுவதற்காக முன்வந்திருக்கின்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற மதிப்புக்குரிய பிரதி அதிபர் மற்றும் எங்களுடைய அமைப்பாளர் விஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலத்தை ஒரு பாதுகாப்பான ஒரு எதிர்காலமாக மாற்றியமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு கரம் கோர்த்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய அருந்தவபாலன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தவராசா ஐயா தலைமையிலான ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே இங்கே அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய விமலேஸ்வரி அம்மா அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் மற்றும் எங்களுடைய மகளிர் அணியினுடைய முக்கியஸ்தர்களான வாசு அக்கா, கிருபாக்கா மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற அன்புக்குரிய எங்களுடைய மறைந்த தென்மராட்சி அமைப்பாளர் மதிப்புக்குரிய ஜெயக்குமார் ஐயா அவர்களுடைய துணைவியாருக்கும் ஏனைய எங்களுடைய வேட்பாளர்கள் ஆதரவாளர்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கலந்துரையாடலை நாங்கள் இந்த க இந்த கருத்துக்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு முன்னதாக சாவகச்சேரியினுடைய எங்களுடைய மறைந்த அமைப்பாளர் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு கணம் எங்களுடைய தலையை சாய்த்துக் கொள்கின்றோம். இன்று ஒரு இக்கட்டான நிலையில் எங்களுடைய இனம் இருக்கிறது. சிங்கள பௌத்த பேரினவாதம் எங்கள் மீது இனப்படுகொலைகளை கட்டவிழ்த்து விட்ட நேரடி தலைவர்கள் இந்த ஆட்சி அரங்கிலிருந்து அகற்றப்பட்டு அந்த இனப்படுகொலையிலே மறைமுக பங்காளிகளாக இருந்தவர்கள் தாங்கள் பரிசுத்தவான்கள் என்கின்ற ஒரு முகத்தோற்றத்தோடு ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்ற நிலையிலே எங்களுடைய மக்கள் அந்த ஏமாற்றுக்கு அந்த அவர்களுடைய அந்த பசப்பு வார்த்தைகளுக்குள் சிக்குண்டு ஏமாந்து போய் இருக்கின்ற ஒரு சூழலிலே எங்களுடைய இனத்தை மீட்டெடுப்பதாக இருந்தால் கொள்கையின்பால் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை ஒன்று ஏற்பட்ட நிலையிலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இன்று சில தரப்புகள் இணையக்கூடிய ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், அதற்கு நான் முதலிலே நன்றி கூற வேண்டியது யாருக்கென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இந்த பிரதேசத்திலே எங்களுடைய அமைப்பை அடையாளப்படுத்தி அனைத்து அவமானங்களையும் நெருக்கடிகளையும் சந்தித்து உறுதியாக நின்றவர்களுக்கு உண்மையிலே முதலிலே நன்றி கூற வேண்டும். அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன், இங்கே பெயர் குறித்து சொல்லக்கூடிய ஒருவராக வேணுகோபன் அவர்கள் இருக்கின்றார். நாங்கள் உண்மையிலே மிக மோசமான ரெண்டாயிரத்தி பத்திலே நாங்கள் போட்டியிட முற்பட்ட பொழுது அல்லது அதற்கு அடுத்தடுத்த வருடங்களிலே எங்களோடு அவர்கள் இணைந்து கொண்ட பொழுது அவர்கள் சந்தித்த நாங்கள் எங்கள் மீது பூசப்பட்ட சேறுகள் ஒரு புறம் இருக்க, எங்களோடு சேர்ந்தமைக்காக அவர்கள் சந்தித்த அவமானங்கள் நெருக்கடிகள் என்பது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாதது. அவ்வளவு அவமானங்களுக்கு பின்னரும் அவர்கள் உறுதியோ உறுதியாக நின்ற காரணத்தினால் எங்களுடைய தரப்பு ஏதோ ஒரு வகையிலே ஒரு அமைப்பாக இந்த மக்கள் மத்தியிலே அடையாளப்படுத்தக்கூடியதாக இருந்தது. அந்த பயணத்திலே பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பலர் இணைந்து கொண்டார்கள். குறிப்பாக பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களோடு இணைந்து கொண்டவர்கள் பதினெட்டாம் ஆண்டு அந்த சபைக்கு சென்று அவர்கள் ஆற்றிய பணிகள் மக்கள் மத்தியிலே ஒரு ஆழமான நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரம சைவ கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்தம் இடம்பெறும் நிகழ்வில் தவத்திரு முருகேச சுவாமிகளின் இருபத்தி எட்டாவது குருபூசை இடம்பெற்றுள்ளது. இதில் குருபூசையின் மகத்துவம் என்று ஆன்மீக பேருரையினை வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி ஆசிரியர் துரை கணேசமூர்த்தி நிகழ்த்தியுள்ளார். அத்துடன் தம்பாலை பொன்னம்பல பலாவனர் சித்தி விநாயகர் ஆலய கட்டிட பணிக்காக ரூபாய் ஐம்பதாயிரம் நிதியும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையால் கட்டப்பட்ட புதிய மரக்கறி சந்தை கட்டட தொகுதியில் நேற்று முதல் மரக்கறி சந்தை வியாபாரம் இயங்க ஆரம்பித்துள்ளது. முகமாலையில் நாற்பது வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் படுக்கையில் சடலமாக நேற்றைய தினம் காணப்பட்டுள்ளார். குடும்பத்தார் வேறிடம் ஒன்றில் வசித்து வரும் நிலையில் தனிமையில் வசித்து வந்த குணபாலசிங்கம் பெஞ்சமின் போலெனும் முச்சக்கர வண்டி சாரதியே சடலமாக காணப்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் மகளிர் தினம் நேற்றைய தினம் நீர்கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. நீர்கொழும்பு கொப்புரா தாம்பியில் பேரணி ஆரம்பித்து ருக்குமணி மண்டபம் நோக்கி நகர்ந்துள்ளது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் பெண்கள் அமைப்பால் ஒழுங்கு செய்யப்பட்ட பேரணியில் பெண்களுக்கான சம உரிமை, மீனவ சமூகத்திற்கான காணி, வீடுகளுக்கான உரிமை பத்திரங்கள் வழங்க வலியுறுத்தப்பட்டதுடன் அரசியல் தலையீடுகள், வளங்கள் சுரண்டல் போன்ற விடயங்களை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் பேரணியில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கையாக முன்வைத்துள்ளனர். ராஜகிரியவில் உள்ள ஒரு விழா அரங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த அரங்கில் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போதே தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது top-24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.